துணி துவைக்கும் போது கையெல்லாம் ஊறி ஒரு மாதிரி சுருக்கம் சுருக்கமா இருக்கும்ல மிஸ்?
ஆமா, துணி துவைச்சதுக்கு அப்புறம் கையெல்லாம் ஊறி ஒரு மாதிரி கோடு கோடா இருக்கும்ல.
ஆ ஆமாங்க மிஸ்.
ஆ ஆமா, ப்ரூனின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு English என்னங்க மிஸ்?
அப்ப என்னது?
Pruni.
Pruning. இப்ப துணி துவைச்சதுக்கு அப்புறம் என் கை, என்னோட கை விரல்கள் இந்த மாதிரி ஊறி இருக்கு அப்படின்னு எப்படி English ல சொல்லுவேன்?
My fingers got pruni.
Correct.
My fingers got pruni
After
after washing the clothes.
very good, very good, very good, very good. அவ அவ அப்படி இப்படி பண்ணுவா.
Miss, அப்படிலாம் இல்லைங்க.
நமக்கு வந்து ஆஹ், நம்மளுடைய நாட்டுப்பற்று ஜாஸ்தி. மோஸ்ட்லி நம்ம இந்தியன்ஸ்க்கு வந்து, இந்தியன்ஸ் சொல்ல முடியாது, எல்லாருக்குமே அவங்க நாட்டுப்பற்று ஜாஸ்தி. நம்ம இப்ப திடீர்னு வெளிநாட்டுல இருக்கோம், ஏதோ ஒரு இடத்துல, இது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். வெளிநாட்டுல இருக்கோம், திடீர்னு அந்த இடத்துல நம்மளுடைய நேஷனல் ஆந்தம் பாடுது. அப்ப எப்படி இருக்கும் உனக்கு?
மிஸ், எனக்கு ஃபுல்லாக இருக்கு.
புல்லரிச்சிரும் தானே? அந்த புல் அரிக்கிறதுக்கு என்ன English தெரியுமா?
ம் Goosebumps.
தெரியுமா? ஆ, goose bump. இப்ப நேஷனல் ஆந்தம் கேட்டோன்னே எல்லாருக்குமே நமக்கு என்ன ஆகும்? புல்ல இருக்கும். அதை எப்படி English சொல்லுவ?
The national anthem always gives me goosebumps.
இப்படிதான் சொல்வியா? The national anthem அப்படின்னு சொல்வியா?
The national anthem always gives me goosebumps.
Very good. Goose bumps. புல் அரிச்சிருச்சு. நீ சொன்னோன்னே எனக்கு புல் அரிச்சிருச்சு.
ஆமாம்
மிஸ், பூ அழகா இருக்கு. ஒரு முழம் எவ்வளோ மிஸ் பூ?
நல்லா இருக்கா?
மிஸ், நல்லா இருக்கு.
ஒரு முழம் பூ வந்து நூத்தி இருபது ரூபா.
மிஸ், இது அந்த பேய் படத்துல தெரிஞ்சிருச்சா அப்படின்னு அந்த மாதிரி பண்ணு.
ஆ, அதான் ஒரு முழம் பூ நூத்தி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
ம்.
மிஸ், அதுக்கு English ல என்ன சொல்லணும்?
எதுக்கு பூவாக?
அந்த பூ ஒரு முழம் எவ்வளோ?
அஹ், மல்லிப்பூக்கு என்ன English னு சொல்லு.
மிஸ், ஜாஸ்மின் மிஸ், இது குடும்பம் மிஸ் எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியும். முழத்துக்கு மட்டும் என்னன்னு சொல்லட்டுமா? இதுக்கு கியூபிட் ஆஃப் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முழம் மல்லிப்பூ கியூபிட் ஆஃப் ஜாஸ்மின். அப்ப ஒரு முழம் மல்லிப்பூ கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு give me a cubit of jasmine. இப்படி போய் பூக்கார கிட்ட கேட்ட அந்த அக்கா புரியாது. அதனால நீ என்ன பண்ணு, அதை மட்டும் தெரிஞ்சுக்க.
தமிழ்லே கேட்கலாம்.
தமிழ்ல கேட்கறத விட அந்த வார்த்தை என்னன்னு தெரிஞ்சுக்க, சரியா? வீட்டுக்கு போனா நீ என்ன பண்ணுவ?
மிஸ், வீட்டுக்கு போனோடனே செம்மையா பசி எடுக்குது மிஸ். போன உடனே சாப்பிட்டுட்டு இருப்பேன்.
நான் சட்டி சொல்லி சொல்லி சாப்பிடுவியா? கடும் பசிக்கு என்ன English ல சொல்லு. நான் உனக்கு ஒரு தடவை சொல்லியிருக்கேன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி.
மிஸ், ஞாபகம் வந்துச்சு.
ஆ சொல்லு.
Ravenous.
Very good. Ravenous. School முடிஞ்சோடனே எனக்கு பயங்கரமாக பசி இருக்கும்.
Yes miss.
ஆ சொல்லு.
I'm ravenous after school.
Very good. ஓ, பெருந்தினா என்ன?
Please.
எப்பப்பா சாப்பிட்டுட்டே இருக்கோங்க.
எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆ அப்போ பெருந்தினிக்கு என்ன English ல? அந்த வேர்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
Glutton.
கிளட்டன். Very good. என்னது?
Glutton.
கிளட்டன். இவன் ஒரு இவன் ஒரு பெருந்தினி அப்படின்னு எப்படி சொல்வ?
Please.
Is a glutton.
He இல்ல she.
She is a glutton.
ஆ பெருந்தினியா இருக்காதான்னு எப்படி சொல்வ?
She is a glutton.
Don't Ah don't be glutton.
Don't be a glutton.
Please.
அவ்வளோதான். பை பை சொல்லிடலாமா? Bye bye.